அடுத்து வரும் நிகழ்ச்சியானது Joyce Meyer ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.
தேவனின் உதவியோடு நான் எழுதிய ஒரு புத்தகம் ஓவர்லோடு. அது எதை பற்றியுள்ளதென்று நீங்கள் அறியலாம். நீங்கள் அறியாவிட்டால் அதுதான் மன அழுத்தம். நம் வாழ்வில் நாம் அனுபவிக்கும் மன அழுத்தம். எனவே அதிலிருந்து விடுபட்டு நம்முடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சியோடு இருப்பதை பற்றி நாம் அறிய வேண்டும். அந்த புத்தகத்தில் 15 அதிகாரங்கள் உள்ளன. அதில் ஒன்றை பற்றி இன்று சில நிமிடங்கள் பேசப்போகிறேன். அதுதான் அதிக சுமையின் தேர்வு. இன்று நாம் வாழ்கின்ற இந்த சமுதாயத்தில் நமக்கு அதிகமான தேர்வுகள் உள்ளதாக நான் நினைக்கின்றேன். சில ஆண்டுகளுக்கு முன்னால் நான் ஒரு மருந்து கடைக்கு சென்று சைனஸுக்கு சில மருந்துகள் வாங்க முற்பட்டேன். அது ஒரு <clears throat> allergy சம்பந்தப்பட்ட நோய். எனவே எந்த மருந்து வாங்குவதென்று குழம்பினேன். அதற்கு காரணம், அதற்கு முன்னால் வாங்கிய எந்த மருந்தும் என்னுடைய அந்த நோய்க்கு தகுந்த பலனை தரவே இல்லை. அது ஏன் தெரியுமா? அது சோகமானது. நான் இளம் வயதில் இருக்கும் பொழுது சைனஸ் நோய்க்காக ஒரு குறிப்பிட்ட மருந்தை வாங்குவேன். அதை எல்லோரும் வாங்குவார்கள். அப்போது அந்த நோயின் தீவிரம் சற்று அதிகமாக உள்ளது. அதற்கான தேர்வு நம்மிடம் இல்லாமல் இல்லை. தேர்வுகள் மகத்தானது. ஆனால் சில நேரங்களில் நமக்கு அதிக தேர்வுகள் இருந்தால் அது குழப்பமாகிவிடும். உங்கள் ஆடைகள் உள்ள இடத்திற்கு செல்வீர்கள். அங்கே நின்றபடி எந்த ஆடையை இன்று அணிவதென்று குழப்பம் அடைவீர்கள். நான் இளம் வயதில் இருக்கும்போது என் அறையில் 7 விதமான ஆடைகள் இருக்கும். அப்போது அதை அணிவதில் எனக்கு குழப்பம் வராது. திங்களன்று நீலம், செவ்வாய் அன்று மஞ்சள், புதனன்று சிகப்பு, அப்படித்தான் என் தேர்வுகள் இருக்கும். ஆனால் இன்று நம்மிடம் அதிகமான தேர்வுகள் இருந்தால் அதில் நமக்கு குழப்பம் வரும். உங்கள் வீட்டில் தேவைக்கு அதிகமாக ஏதாவது இருந்தால் அதில் மகிழ்ச்சி இருக்காது. ஏனென்றால் அவை ஒரு குப்பையைப் போல குவிந்து கிடக்கும்போது நமக்கு குழப்பம் வருவது சகஜம். எனவே தேர்வுகள் செய்வதை முதலில் நாம் அறிய வேண்டும். இன்று நம்முடைய சமுதாயத்தில் அதிக சுமை உள்ளது. அதன் நடுவிலும் நமக்கு தேர்வு வேண்டும். தேவன் அதற்கு ஒரு வழிகாட்டி. ஏதோ ஒன்றை தேர்வு செய்வதற்கு அவர் நமக்கு உதவுவார். அதன் மூலம் ஏதாவது ஒன்றை தேர்வு செய்யலாம். உங்களை நான் ஊக்கப்படுத்துவது என்னவென்றால், நீங்கள் எடுக்க வேண்டிய தீர்மானத்தை எடுப்பதன் மூலமாக சில மன அழுத்தங்களை உங்களால் போக்க முடியும். அதனால் பல்வேறு தேர்வுகளில் எதை தேர்வு செய்வதென்ற ஒரு குழப்பம் இருக்காது. இன்றைய டெலிவிஷன் நிகழ்ச்சிகளை நீங்கள் பார்ப்பீர்கள். அதில் என்ன இருக்கும்? நூற்றுக்கணக்கான நிகழ்ச்சிகள் இருக்கும். அது உங்களிடம் உள்ள வசதியை பொறுத்தது. அது ஒரு கேபிள் நிகழ்ச்சியாகவோ அல்லது சேட்டலைட் நிகழ்ச்சியாகவோ இருக்கலாம். அநேக மக்கள் மாலை நேரம் முழுவதும் எதையும் செய்யாமல் சேனல்களை மாறி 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 பார்த்து கொண்டே இருப்பார்கள். ஆனால் எதையும் அதிகமாக பார்க்க மாட்டார்கள். அதிக தேர்வுக்கு எனது நன்றி. ஆனால் நம்மிடம் ஏதாவது அதிகமாக இருந்தால் அதில் எதை தேர்வு செய்வது என்பது நமக்கு மிகப்பெரிய கடினமாக இருக்கும். எனவே நாம் தீர்மானிக்கும் மக்களாகவே எப்போதும் இருப்போம். அப்படி இருப்பதைத்தான் தேவன் நம்மிடம் விரும்புகிறார். உறுதியாக அவர் குழப்பமுள்ள ஒரு தேவன் அல்ல. நாம் குழப்பத்தோடு இருப்பதை அவர் விரும்ப மாட்டார். சமாதானம் என்பது உண்மையிலேயே எதிரிக்கு எதிரான ஒரு ஆயுதம். அதனை கவசம் என்று வேதம் சொல்கிறது. அந்த கவசம் நம்மை பாதுகாக்கிறது. ஆயுதங்கள் என்று வழக்கமாக பலவற்றை நாம் சொல்வோம். நான் விசுவாசிப்பது இதுதான். நம்மிடம் உள்ள ஆயுதத்தில் மிகவும் வல்லமையானது சமாதானம் மட்டும்தான். யோவான் 14:27, சமாதானம் நமது வழித்தோன்றல் என்று இயேசு சொல்கிறார். அவர் சொன்னார், சமாதானத்தை உங்களுக்கு வைத்துப் போகிறேன், என் சமாதானத்தை, என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு கொடுக்கிறேன். அது அவரது விருப்பமாகும். உலகம் கொடுக்கிறபடியே நான் உங்களுக்கு கொடுக்கிறதில்லை. உங்கள் இருதயம் கலங்காமலும் அஞ்சாமலும் இருப்பதாக. கொதிப்படைவதையும் கலங்குவதையும் கைவிடுங்கள். நீங்கள் பயத்தோடு இருப்பதையும் துன்புறுத்தப்படுவதையும் கோழையாக நிலையில்லாமல் இருப்பதையும் அனுமதிக்காதீர்கள். தேவன் தமது பங்கை செய்திருப்பதை அந்த வேத வசனத்தில் நான் காண்கிறேன். உங்கள் பங்கு உள்ளது என்று அவர் சொல்கிறார். அவரது பங்கை நாம் செய்ய முடியாது. நமது பங்கை அவர் செய்ய மாட்டார். அவர் பங்கை அவர்தான் செய்ய வேண்டும். நமது பங்கை நாம் தான் செய்ய வேண்டும். அதை நாம் அறிவது மிகவும் முக்கியமாகும். உங்கள் அக்கறையை செலுத்துங்கள் என்று வேதம் சொல்கிறது. உங்கள் பொறுப்பை செலுத்துங்கள் என்று அது சொல்லவில்லை. இன்று அநேக மக்கள் தங்கள் பொறுப்பை செலுத்திவிட்டு அதனால் என்ன ஆகுமோ என்று அஞ்சுகிறார்கள். நாம் தேவன் மீது அக்கறை காட்டுவோம். அவர் கிரியை செய்வார். தமது வல்லமையால் அவர் செய்ய சொல்வதை நாம் செய்வோம். அதன் சிறப்பை சமீபத்தில் நான் அறிந்தேன். என் பத்திரிகையில் தினசரி அதை நான் எழுதி வருகிறேன். சென்ற ஜனவரியில் எனக்கு அதிக சக்தி தருமாறு தேவனிடம் நான் ஜெபித்தேன். நான் சொன்னேன், தேவனே, எனக்கு அதிக சக்தி தேவை. அதன் மூலம் நான் செய்வதை தொடர்ந்து செய்வேன். அதை செய்யும்போது நன்றாக இருப்பதை நான் விரும்புகிறேன் என்று. சக்தி மிகவும் முக்கியம் என்று நான் நினைக்கிறேன். உங்களிடம் சக்தி இருந்தால் உங்கள் அன்றாட வாழ்வில் நீங்கள் நன்றாக இருப்பதை உணர முடியும். அதற்கு தேவை சக்தி. எனவே நான் சக்திக்காக ஜெபித்தேன். அதை சில வாரங்களுக்கு முன்பு வரை நான் உணரவில்லை. ஆனால் சக்தியோடு இருக்கும்படியான ஒரு விருப்பத்தை தேவன் எனக்கு வழங்கினார். அவர் இப்படி சொல்லவில்லை, ஓ ஜாய்ஸ், உனக்கு சக்தி தானே வேணும், இந்தா. கவனியுங்கள், இதுதான் முக்கியம். அவர் சிலவற்றை எனக்கு காட்டினார். <laughs> அவற்றை செய்வதற்கான கிருபையை எனக்கு வழங்கினார். அவரை சார்ந்து தினமும் அவற்றை நான் செய்கிறேன். அதை செய்வதற்கான ஆற்றலை எனக்கு தந்ததற்காக தேவனுக்கு நன்றி. அதை செய்வதற்கு அவரை நான் விசுவாசிக்கின்றேன்.
அதே சமயம் நமக்கு ஒரு குணம் உள்ளது. அதாவது எல்லாமே தேவனால் நடக்கிறது என்று நாம் நினைக்கிறோம். எல்லாமே தேவன்தான். ஆனால் நாம் அவரின் பங்குதாரர்கள். தேவனோடு பங்குதாரராக இருப்பது நம்முடைய உரிமையாகும். அவர் நம்மிடம் வந்து நம்மில் வாழ்கிறார். நாம் அவரில் உள்ளோம், அவர் நம்மில் உள்ளார். பங்குதாரர்கள் என்ற முறையில் அவரோடு இணைந்து எதையும் நாம் செய்கிறோம். அவர் நமக்கு ஞானம் தருகிறார், அவர் நமக்கு கிருபை தருகிறார், அவர் நமக்கு பலம் தருகிறார், அவர் நமக்கு ஆற்றல் தருகிறார். அவர் இல்லாமல் நாம் ஒன்றுமே இல்லை. அவர் மூலம் எல்லாமாக நாம் இருக்கலாம். அவரது மதிப்பிற்காகவும் மகிமைக்காகவும் அதை நாம் செய்யுமாறு அவர் விரும்புகிறார். ஒவ்வொரு நாளும் நாம் தேவனோடு பங்கு வகிக்கிறோம் என்பதை நீங்கள் உணர்ந்தால் அது மிகவும் பரவசமாக இருக்கும். நம்மில் அவர் பெருகுவதை நாம் அனுமதித்தால் அவர் நம்மை பயன்படுத்துவார். எனவே நம் வாழ்வில் ஏதாவது செய்ய வேண்டும் என்று தேவனிடம் ஜெபித்து கேட்போம். ஒரு கம்ப்யூட்டரிலிருந்து எதையாவது பதிவிறக்கம் செய்வது போல அதை நாம் எதிர்பார்க்க கூடாது. நாம் கம்ப்யூட்டர் அல்ல. ஓ, அதற்கான நிகழ்ச்சி உங்களிடம் உள்ளதா? அதை நான் பதிவிறக்கம் செய்கிறேன். யா, என்னிடம் அந்த நிகழ்ச்சி உள்ளது. அது உங்களிடமும் உள்ளது. வார்த்தையை படியுங்கள், அறியுங்கள், சார்ந்திருங்கள். உங்கள் வாழ்வில் அது கிரியை செய்யும். அதை கடைபிடியுங்கள், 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 கடைபிடியுங்கள். அப்போது திடீரென்று நீங்கள் இப்படி உணர்வீர்கள், நான் வழக்கமாக உள்ளதை விட இப்போது மாறுபட்ட நபராக உள்ளேன் என்று. இது பங்குதாரருக்கான ஒரு நல்ல வசனம். அவர் சொன்னார், சமாதானத்தை உங்களுக்கு வைத்துப் போகிறேன், என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு கொடுக்கிறேன். உலகம் கொடுக்கிறபடியே நான் உங்களுக்கு கொடுக்கிறதில்லை. அந்த சமாதானம் புயலிலும் கிரியை செய்யும். அவர் சொன்னார், என் சமாதானத்தை உங்களுக்கு கொடுக்கிறேன். இனி நமது பங்கு உள்ளது. நீங்கள் கொதிப்படைவதையும் கலங்குவதையும் நிறுத்துங்கள். நான் உணர்வதற்கு என்னால் உதவ முடியாது என்று சொல்லாதீர்கள். உள்ளபடியே அப்படிப்பட்ட எண்ணங்களை மாற்றுங்கள். உங்கள் உணர்வுகள் தானாக மாறும். அது நிச்சயம் நடக்கும். நம்பிக்கை இல்லாமல் நினைப்பதை விட்டுவிட்டு உங்கள் எண்ணங்களை சிறிது மாற்றுங்கள். எனக்கு நம்பிக்கை உள்ளது என்று நினையுங்கள். ஒரு மாற்றம் வரும். என்னால் இது முடியும். எனக்கு தேவையானது என்னால் செய்ய முடியும். என்னால் தாங்க முடிந்ததற்கும் மேலாக தேவன் தரமாட்டார். நான் எதற்காக அழைக்கப்பட்டேனோ அதை செய்வதற்கான கிருபையை தேவன் எனக்கு வழங்குவார். ஒரு நல்ல நாளை நான் பெறுவேன். பிறகு திடீரென்று நீங்கள் வித்தியாசமாக உணர்வீர்கள். எப்போதும் நாம் நினைப்பதிலும் பேசுவதிலும் நமது உணர்வுகள் மிகவும் பாதிக்கப்படுகின்றன. நீங்கள் கொதிப்படைவதையும் கலங்குவதையும் நிறுத்துங்கள். பயத்தோடு தூண்டப்பட்டு கோழைத்தனமாக நிலையில்லாமல் இருப்பதை உங்களிடம் சிறிதளவும் அனுமதிக்காதீர்கள். எபேசியர் 6:15 நம்ம ஷூக்களில் சமாதானத்தை வைக்குமாறு அது நம்மை ஊக்கப்படுத்துகிறது. உங்கள் ஷூக்கள் நடப்பதற்கானது. அதில் நாம் சமாதானத்தோடு நடப்போம். அன்றாட வாழ்வை கழிப்போம். நமது அன்றாட வாழ்வு அப்படியே செல்லட்டும்.
அநேக மக்கள் காலையில் எழுந்தவுடன் முதலில் செய்யும் காரியம் தங்கள் ஷூக்களை காலில் மாட்டுகிறார்கள். சிலர் வெறுங்காலுடன் நடப்பார்கள். ஆனால் ஆவியின்படி பேசினால் நீங்கள் வெறுங்காலுடன் நடக்கக்கூடாது. ஆமேன். வெறுங்காலோடு உள்ள ஒரு கிறிஸ்தவராக நீங்கள் இருக்காதீர்கள். சமாதானம் என்னும் ஷூவை அணியுங்கள். வெறுமையான கிறிஸ்தவர்களாக நீங்கள் இருக்காதீர்கள். உங்கள் நீதியோடு இருங்கள். உங்கள் பெல்ட்டை அணியுங்கள். நீதி என்னும் மேலங்கியை அணியுங்கள். ரட்சிப்பு என்னும் ஹெல்மெட்டை அணியுங்கள். விசுவாசம் என்னும் கவசத்தை அணியுங்கள். நான் வரம்பு மீறி பேசுவதாக நீங்கள் நினைத்தால் வெளிப்படுத்தலை காட்டுகிறேன். வெளிப்படுத்துதல் புத்தகத்தில் இயேசு அப்படித்தான் குறிப்பிட்டுள்ளார். <laughs> நீங்கள் சமாதானத்தை விரும்பினால் மட்டும் போதாது, அதை பின்பற்றி அதன் பின்னால் செல்ல வேண்டும். அதைத்தான் 1 பேதுரு 3:11 சொல்கிறது. என் வாழ்வில் அது ஒரு முக்கியமான வேதவசனமாகும். அதை நாம் பார்ப்போம். 1 பேதுரு 3ஆம் அதிகாரம் 11வது வசனம். நீங்கி வாழ்க்கையை மகிழ விரும்புகிறவன் என்ன செய்ய வேண்டும் என்று அந்த வசனம் சொல்கிறது. தீமையை விட்டு நீங்கி நன்மையை செய்து சமாதானத்தை, நிம்மதியை, பயமில்லாத சூழ்நிலையை கொதிப்பில்லாமல் நீதியோடு போட்டி போடாமல் பின்தொடர கடவன். பின்தொடர என்ற வார்த்தையின் அர்த்தம் நாடுதல். நம்மால் முடிந்தவரை அதை பின்தொடர்தல், நமது வல்லமையோடு அதை பின்தொடர்தல். உங்கள் பங்காக அதில் நீங்கள் செலுத்தக்கூடிய சக்தி என்ன? தேவனிடம் சமாதான தொடர்பை சாதாரணமாக விரும்பாதீர்கள். உங்களோடும் உங்களை பின்பற்றுபவர்களோடும் அதை நாடுங்கள். அதன் பின்னே செல்லுங்கள். நாம் சமாதானத்தை இழப்பதற்கான ஒரு காரணம் எல்லாவற்றுக்கும் மேலாக ஒன்று உள்ளது. அதுதான் மாம்சத்தின் இச்சை, மாம்சத்தின் வேலை. மாம்சத்தின் இச்சைகள் என்ன என்று உங்களுக்கு தெரியுமா? உங்களுக்கு அது பற்றி தெரியுமா? நீங்கள் 12 நபர்களை போன்றவர்கள். இன்று இரவு முழுதும் இங்கிருக்கலாமா என்று கூட யோசிக்கிறேன். கவனமாய் கேளுங்கள். தேவனின் கிரியையிலிருந்து வேறுபட்டது மாம்சத்தின் கிரியை. <laughs> நாம் தேவனின் பணியை செய்ய வேண்டும். தேவனின் கிருபையோடு பணிபுரிய வேண்டும். எனவே பிளேக் நோய் போன்ற மாம்சத்தின் பணியை தவிர்க்க வேண்டும். மாம்சத்தின் பணியால் என் பிரச்சனைகளை தீர்க்கலாம் என்பது என் பிரகாசமான கருத்து. என் கணவரை மாற்றலாம் என்பது என் பிரகாசமான கருத்து. என் பிள்ளைகளை மாற்றலாம் என்பது என் பிரகாசமான கருத்து. என்னை எப்படியும் மாற்றிவிடலாம் என்பதும் என் பிரகாசமான கருத்து. அதை நான் நிச்சயமாக செய்யப் போகிறேன். ஆனால் பெரிய அளவுக்கு இல்லை. தெரியுமா? மனவலிமை மட்டுமே ஒரு நல்ல விஷயம். அது நம்மை வெகு தூரம் வரை அழைத்துச் செல்லும். ஆனால் தேவனின் உதவி இல்லாமல் அது எங்கும் நம்மை அழைத்துச் செல்லாது.
தேவனின் உதவியின்றி எந்த வழியிலும் அது நம்மை அழைத்துச் செல்லாது. நான் அநேக வருடங்களை சோகமாக கழித்தேன். தொடக்கத்தில் என் வாழ்நாளை ஏமாற்றத்தோடு எப்போதும் கழித்தேன். இந்த கட்டிடத்தில் உள்ள யாருக்காவது ஏமாற்றப்படுவது பற்றி ஏதாவது தெரியுமா? நல்லது. தேவன் எனக்கு ஒரு சிறிய விளக்கத்தை வழங்கினார். அதை நான் என்னுடைய வீட்டில் வைத்துள்ளேன். நாங்கள் உங்களுக்காகவே உள்ளோம். இந்த நிகழ்ச்சி முடிந்ததும் எனக்கு நல்ல அளவில் பணம் கிடைக்க வாய்ப்பு உண்டு. அதை நீங்கள் அறிய வேண்டும். நான் தெரிந்து கொண்டது என்னவென்றால், எப்பொழுதாவது ஏமாற்றத்தை நான் உணர்ந்தால், எப்பொழுதாவது நீங்கள் ஏமாற்றத்தை உணர்ந்தால் மாம்சத்தின் கிரியைக்கு நாம் தள்ளப்பட்டோம் என்று அர்த்தமாகும். ஆனால் நம் மாம்சத்தின் நல்ல கிரியை மூலம் தேவனின் பணியை நாம் செய்யலாம். நாம் செய்ய முடியாததை செய்ய முயற்சிப்போம். எப்படி செய்வதென்று ஒருவேளை நமக்கு தெரியாது, ஒருவேளை அது வேலை செய்யாது. ஆனால் அதனுடைய முடிவு ஏமாற்றமாகவும் இருக்கும். எனவே எந்த நேரத்திலும் நம் எல்லோருக்கும் நம் வாழ்வில் வெவ்வேறு விதமான விஷயங்கள் நிகழும். அது ஒரு திருமண பிரச்சனையாக இருக்கும், பண பிரச்சனையாக இருக்கும், ஒரு சூழ்நிலையின் பிரச்சனையாக இருக்கும், அல்லது உங்கள் சம்பந்தப்பட்ட வேறு ஒரு பிரச்சனையாகவும் இருக்கும். ஏனென்றால் நீங்கள் உங்களுக்காக விரும்பியதை செய்ய முடியாமல் இருப்பீர்கள். உங்களுக்கு அம்மாதிரியான பிரச்சனை ஏதாவது இருந்துள்ளதா? அது எப்படி இருக்கும் என்றால், நான் எப்படியோ ஏமாந்துட்டேன். அது ஏன் தெரியுமா? நம்மை மாற்ற நாம் தொடர்ந்து முயற்சிக்கிறோம். ஒரு முக்கியமான விஷயம், சில நேரங்களில் நாம் மாற்ற முயற்சிக்கும் சில விஷயங்கள் நம் சக்திக்கும் மீறியதாக இருக்கும். எனவே அது மாறும் என்று நாம் நினைப்பதை விட நம்மை நாம் மாற்றிக்கொள்வதுதான் நல்லது. அது நிகழ்வது ஏன் தெரியுமா? ஏனென்றால் நாம் இயேசுவை பிரதிபலிப்பதை விட்டுவிட்டு நம்மிடம் உள்ள தவறையே பிரதிபலிக்கின்றோம். புரிகிறதா? இயேசுவின் மீதான கவனத்தை திசை திருப்பும் எல்லாவற்றையும் விலக்குமாறு நம்மிடம் சொல்லப்பட்டுள்ளது. அவர் செய்ய சொல்வதை நான் செய்வேன். அவர் எதை செய்யுமாறு என்னை அபிஷேகித்தாரோ அதை செய்வேன். ஆனால் நான் வெளியே சென்று இஸ்மவேலை வைத்துக் கொள்ள மாட்டேன். ஈசாக்குக்காக காத்திருக்க மாட்டேன். நான் சொல்வதன் அர்த்தத்தை வேதத்தில் அறிய முடியாதபடி உள்ளவர்களுக்கு பழைய ஏற்பாட்டில் ஒரு கதை உள்ளது. ஒரு மனிதனுக்கு குழந்தை பிறக்கும் என்ற ஒரு சத்தியம் வழங்கப்பட்டது. அதில் உள்ள ஒரு பிரச்சனை, அவனுக்கு 100 வயது, அவன் மனைவிக்கு 90 வயதுக்கு மேல். அவர்கள் குழந்தை பிறப்பதற்கான வயதை கடந்தவர்கள். தேவன் சொன்னார், உங்களுக்கு குழந்தை பிறக்கும் என்று நான் சத்தியம் செய்துள்ளேன். அவர்கள் ஆண்டுகள் ஆண்டுகளாக, பல ஆண்டுகளாக காத்திருந்தார்கள். பிள்ளை இல்லை, பிள்ளை இல்லை. அந்த கணவனுக்கு ஒரு யோசனை வந்தது. நான் என் பணியாளோடு வாழ்வேன். அவள் கர்ப்பம் தரிப்பாள், பிறகு ஒரு பிள்ளை பிறக்கும், அது என் பிள்ளையாகும். அதாவது இஸ்மவேல் என்பதன் அர்த்தம் போரிடும் மனிதன்.
ஈசாக்கின் அர்த்தம் சத்தியம். அது சத்தியத்தின் குழந்தை. அவர்களின் சத்தியம் அது. அநேக நேரங்களில் நாம் ஈசாக்குக்காக காத்திருக்க மாட்டோம். ஏனென்றால் அது நாம் விரும்பியதற்கும் மேல் தாமதமாகும். புதிதாக ஒரு இஸ்மவேலை வைத்துக் கொள்ள மாட்டோம். அவன் டயப்பரை தொடர்ந்து நீண்ட காலம் மாற்றுவோம். மாம்சத்தின் கிரியை இதுதான். நாம் ஏமாற்றமடையும் போதெல்லாம் மாம்சத்தின் கிரியையில் இருப்போம். அதன் மூன்று பகுதிகளை நான் சொல்கிறேன். உங்களை மாற்றிக்கொள்ள நீங்கள் மாம்சத்தின் நல்ல கிரியையை நாடுவது மிக சுலபமாகும். அதை பற்றி எனக்கு தெரியும். அது ஏனென்று சொல்கிறேன். நான் கேட்கும் நற்செய்திகளில் அது நமக்கு தேவைப்படுகிறது. நான் முதன் முதலாக இது போன்ற கூட்டத்திற்கு சென்றபோது அப்படி ஒரு நற்செய்தியை யாரும் போதிக்கவில்லை. அதனால் எனக்கு நம்பிக்கை வரவில்லை. ஒவ்வொரு கூட்டத்திலும் நான் நிராகரிக்கப்பட்டேன். திட நம்பிக்கைக்கும் நிராகரிப்புக்கும் உள்ள வேறுபாட்டை அப்போது நான் அறியவில்லை. சில நேரங்களில் தேவன் எனக்கு திட நம்பிக்கையை வழங்குவார். பிசாசு அதை எடுத்துக்கொள்ள நான் அனுமதிப்பேன். என் தலையில் அடித்துக் கொள்வேன். நான் வந்ததை விட மோசமான ஒரு உணர்வோடு வீடு திரும்புவேன். அந்த அனுபவம் உங்களில் யாருக்காவது உண்டா? அது எப்போதும் போதிப்பவரின் தவறல்ல. அவர்கள் எப்போதும் உங்களை மோசமாக உணரச் செய்வதில்லை. அந்த மாதிரியான நேரங்களில் இப்படி நாம் சொல்லலாம், தேவனே, நீர் செய்ததே சரி. இன்று எனக்கு அதை உணர்த்தினீர். எனக்கு அதில் பிரச்சனை உள்ளது. என்னை மாற்றுவதற்கு உம்மை நான் விசுவாசிக்கின்றேன். பிறகு வீட்டுக்கு செல்லுங்கள். உங்கள் பிரச்சனைக்கான வார்த்தையை படியுங்கள். அது மிக சுலபம், மிகவும் சுலபம். உங்களுக்கு மோசமான ஒரு உணர்ச்சி இருந்தால் வெற்றியை பற்றிய ஒரு போதனை உங்களுக்கு அவசியமில்லை. ஓ, இந்த வார இறுதியில ஒரு திருச்சபையில நடைபெற வெற்றி கருத்தரங்குக்கு நான் போக போறேன். ஆனால் அந்த வாரம் முழுவதும் உங்கள் குடும்ப உறுப்பினர்களிடம் ஒரு பைத்தியம் போல கூச்சல் போட்டிருப்பீர்கள். உங்களிடம் நேர்மையாய் சொல்கிறேன், வெற்றி கருத்தரங்கிற்கு நீங்கள் போகாமல் இருப்பது நல்லது. உங்கள் வேதாகமத்தை எடுங்கள். கோபம் பற்றி சொல்லப்பட்டுள்ள வேத வசனத்தை பாருங்கள். அதை ஒரு நோட்டில் எழுதுங்கள். உங்கள் கம்ப்யூட்டரில் போடுங்கள். ஜெபியுங்கள். அந்த வார்த்தைகளின் தத்துவத்தை அறியுங்கள். ஏனென்றால் உங்கள் பிரச்சனைக்கு உரிய வார்த்தையை நீங்கள் படித்தால் அது உங்கள் ஆத்மாவிற்கான ஒரு மருந்து போல இருக்கும். உங்கள் வாழ்வை மாற்றும் வல்லமை வார்த்தைக்கு உண்டு. அதை சரியாக பயன்படுத்துவதை அறியுங்கள். நீங்கள் பொறுமை இழந்தால் முன்னேற மாட்டீர்கள். எனவே பொறுமையோடு காத்திருங்கள். நல்ல எண்ணத்தோடு காத்திருங்கள். நல்ல எண்ணத்தோடு காத்திருப்பதுதான் பொறுமை. ஆமென். பொறுமை என்பது காத்திருப்பதற்கான ஒரு ஆற்றல் அல்ல, அது எப்படி காத்திருக்கிறோம் என்பதாகும். அதை நான் அறிந்த பிறகு என் அடையாளத்தை இப்போது எல்லோரும் அறிகிறார்கள். அதை நான் அறிந்த பிறகு அது எனக்கு முக்கியமாக உள்ளது. இன்று வரை அது எனக்கு உதவுகிறது. நேற்று எனக்கு ஒரு ஏமாற்றம் வந்தது. ஏனென்றால் நான் எதிர்பாராத அளவுக்கு ஒரு பில் வந்தது. அது மிகவும் பெரிய தொகை.
அதே போன்று ஒவ்வொரு மாதமும் ஒரு பில் வருமோ என்று அப்போது நான் பயந்தேன். ஒரு வருடத்திற்கு வரவேண்டிய பில் தொகை ஒரு மாதத்தில் வந்தது. ஆனாலும் அதை பற்றி நான் கவலைப்படவில்லை. ஏனென்றால் அது எனக்கு மெயிலில் வந்து என்னை பயமுறுத்தவில்லை. எனவே அதை மறந்துவிட்டேன். அப்போது நான் என்ன நினைத்தேன் தெரியுமா? அப்போது என் உள்ளுணர்ச்சி என்னிடம் இப்படி சொல்லியது, யார் அவன்? அந்த பில்லை அனுப்பின மனுஷனை எனக்கு காட்டு. நாம் உணர்ச்சி வசப்பட்டு அதோடு செயல்படுவது நல்லதல்ல. அது உங்களில் எவ்வளவு பேருக்கு தெரியும்? மூச்சு விடுங்கள். சில நிமிடங்கள் உங்கள் நாவை அடக்குங்கள். எனக்கு உதவுவீர் தேவனே, எனக்கு உதவும். அப்போது நான் நினைத்தது இதுதான். அந்த பணம் முழுவதையும் நான் செலவழித்திருப்பேன் அல்லது சிறிது சிறிதாக செலவழித்திருப்பேன். எனவே பிரச்சனையின் போது தேவனிடம் பேசுங்கள். ஆமென். உங்களால் உங்களை மாற்ற முடியாது. உங்களை சுற்றியுள்ள மக்களையும் உங்களால் மாற்ற முடியாது. என்னை மாற்ற கடினமாக நான் முயற்சித்தேன். நான் கேட்ட ஒவ்வொரு நற்செய்தியும் எனக்கு தேவைப்பட்டது. அதில் ஒன்று கூட எனக்கு தேவைப்படாமல் இல்லை. என் வாய் பெரியது, என் மனம் குழப்பமானது, என் உணர்ச்சிகள் வேகமானது, நான் சுயநலத்தோடு உள்ள கஞ்சத்தனமானவள். நான் கேட்ட நற்செய்தி எல்லாமே எனக்கு தேவைப்பட்டது. என்னை விட மோசமானவர் வேறு யாரும் இல்லை. எல்லா நேரத்தையும் என்னை மாற்றுவதிலேயே கழித்தேன். முடிவில் என்னையே நான் ஏமாற்றினேன். இப்போது கலாத்தியர் அதிகாரம் 3 வசனம் 1 முதல் 3 வரை பார்ப்போம். ஒரு வேடிக்கையான விஷயத்தை இப்போது சொல்கிறேன், வெறும் ஜோக்கு தான். ஓ, பரிதாபமான அற்பமான சிந்தனை இல்லாத, பிரதிபலிக்காத, மூளை இல்லாத இந்த டெக்சஸ் நகரவாசிகளே, இப்போது நான் சொல்லப்போகும் வசனம் மிகவும் முக்கியமானது. நீங்கள் சத்தியத்திற்கு கீழ்ப்படியாமற் போகும்படி உங்களை மயக்கியவன் யார்? இயேசு கிறிஸ்து சிறையில் அறையப்பட்டவராக உங்கள் கண்களுக்கு முன் தெளிவாக வெளிப்படுத்தப்பட்டிருந்தாரே. அதை கலாத்தியர்களுக்கு பவுல் எப்போது எழுதினார் என்று நான் ஆராய்ந்தேன். கிறிஸ்து மரித்து சுமார் 53 வருடங்களுக்கு பின்பு அவர் அதை எழுதியிருக்கலாம். அப்போதிருந்த மக்களிடம் அவர் பேசினார். அவர்களில் சிலர் அவர் சிலுவையில் அறையப்பட்டதை பார்த்திருப்பார்கள். இயேசு தங்களுக்காக மரித்ததை அவர்கள் அறிவார்கள். இருந்தாலும் அவர்கள் மாம்சத்தின் கிரியைக்கு ஆளானார்கள். அவர் சொன்னார், ஒன்றை மட்டும் உங்களிடமிருந்து அறிய விரும்புகிறேன். நியாய விதிகளின் செய்கையினாலேயோ அல்லது கேள்விப்பட்டதை விசுவாசிக்கிறதுனாலேயோ எதனாலே ஆவியானவரை பெற்றீர்கள்? அது ஒரு விதியை பின்பற்றியதாலா அல்லது ஒரு சம்பிரதாயத்தாலா அல்லது ஒரு விசுவாசத்தாலா? மொத்தமான சில விதிகளை பின்பற்றியதால் உங்களில் எவ்வளவு பேர் கிறிஸ்துவை பெற்றீர்கள்?
அந்த மக்கள் எல்லோருக்கும் முன்பாகவும் அவர் சிலுவையில் அறையப்பட்டார். ஆனால் எல்லோரும் முன்பு இருந்ததைப் போலவே இருந்தார்கள், எல்லா வேலையும் செய்தார்கள். அவர்கள் எப்படி கிறிஸ்துவை பெற முடியும்? அவர்கள் எப்படி பரிசுத்தாவியை பெற முடியும்? வசனம் 3, சுமார் 30 வருடங்களுக்கு முன்னால் என் வாழ்க்கையை மாற்றியது. உங்கள் புதிய ஆவிக்குரியவரின் வாழ்வோடு, ஆவியானவரோடு துவக்கம் பெற்ற நீங்கள் இப்பொழுது மனித முயற்சியினாலே முடிவு பெற போகின்றீர்களா என்பதை இப்போது முடிவு செய்யுங்கள். நீங்கள் எப்படி மாற முடியும்? நீங்கள் காப்பாற்றப்பட்டது போலவே. தேவன் மீது விசுவாசம் வையுங்கள். தேவன் செய்ய சொன்னதை செய்யுங்கள். அவர் காட்டுவதை செய்யுங்கள். தொடர்ந்து உங்கள் விசுவாசத்தில் நீடியுங்கள். அதனால் நீங்கள் எதற்காகவும் முயற்சி செய்யக்கூடாது என்று நான் சொல்லவில்லை. 2 பேதுருவில் வேதம் சொல்கிறது, தெய்வத்தன்மையை பெறுவதாக நமது முயற்சிகள் இருக்க வேண்டும் என்று. ஆனால் அது மாம்ச முயற்சியாக இருக்கக்கூடாது. அது பரிசுத்த ஆவியோடு கூடிய ஒரு முயற்சியாக இருக்க வேண்டும். எல்லாமே தேவனால் முடியும். எல்லாமே தேவனோடும் தேவன் மூலமாகவும் தேவனுக்காகவும் அவருக்குள்ளும் இருக்க வேண்டும். அவர் இன்றி நம்மால் எதுவும் நடக்காது. நாம் வெற்றி பெறும்போது அந்த மகிமை அவரையே சேரும். என்னை மாற்றியதற்கு நன்றி தேவனே, நன்றி. இன்றைய கூட்டத்தை பார்த்ததும் முதலாவது நான் தேவனிடம் சொன்னேன், தேவனே, இவ்வளவு மக்களை இங்கே அழைத்து வந்ததற்கு நன்றி. இவ்வளவு பேரை இங்கே அழைத்து வந்ததற்கு நன்றி. இவ்வளவு மக்கள் இங்கே ஒன்று கூடி வந்ததற்கு காரணம் நான் செய்த மகத்தான விளம்பரம் என்று நினைக்க மாட்டேன். இன்று இங்கே வருமாறு தேவன் மக்களிடம் அறிவுறுத்தி இருப்பார். இங்கே உள்ள எல்லோருக்கும் நிறைய வேலைகள் இருக்கும். இருந்தாலும் எல்லோரும் இங்கு வந்திருப்பதற்கு காரணம் தேவன் தந்த ஊக்கம்தான். ஆமென். எனவே உங்களை மாற்றுவதற்கு நீங்கள் முயற்சிக்காதீர்கள். உங்களுக்கு தெரிந்தவர்களை மாற்றவும் முயற்சிக்காதீர்கள். முன்பு நான் படித்த ஒரு விஷயம் சரி என்று நினைக்கின்றேன். மக்களை குறை கூறுவதும் அவர்களை மாற்ற முயற்சிப்பதும் கிறிஸ்தவர்களின் பிரபலமான உள் விளையாட்டாகும். <laughs> ஒருவேளை உங்களிடம் தேவன் இப்படி சொல்லியிருப்பார், நீங்கள் விரும்புபவரை மாற்றுவதற்கு உங்களுக்கு ஒரு வாரம் நேரம் தருகிறேன், உங்களுக்கு எவ்வளவு பேர் அதில் வெற்றி பெறுவீர்கள் என்று எனக்கு தெரியாது என்று. அது வேலை செய்யாது என்று எனக்கு தெரியும். ஒன்றை நான் முயற்சித்தேன் முயற்சித்தேன், அதுதான் தேவை மாற்றுவது. ஆனால் நான் அறிந்த உண்மை, தேவன் என்னை மாற்ற விரும்பினார். தேவும் சிலரை மாற்றியிருக்கலாம். அதில் இப்போது எந்த ஒரு பிரச்சனையும் எனக்கு இல்லை. ஏனென்றால் அது தேவனின் வேலை, என்னுடையதல்ல. ஆமென். தேவ் என்னுடைய சொத்தல்ல. நான் தேவனுக்கு முன்பாக இருக்கும்போது தேவுக்கான கணக்கை கொடுக்கப் போவதில்லை. <laughs> எனவே பிறர் என்ன செய்கிறார்கள் என்று நாம் தீர்மானிப்பதை விட நமது பாவத்தின் தீர்ப்பு மோசமானது. ஆமென். கடைசியாக ஒன்று சொல்கிறேன். மாற முடியாத ஒரு சூழ்நிலையை மாற்ற நினைக்காதீர்கள். தேவன் காட்டுவதை மட்டும் செய்யுங்கள். நீங்கள் தேவனின் பங்குதாரர்கள். அவர் உங்களிடம் செய்ய சொல்வதை செய்யுங்கள். தேவனுக்கு கீழ்ப்படிந்திருங்கள், பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள். அப்பொழுது அவன் உங்களை விட்டு ஓடிப்போவான். யாக்கோபு 4:7. நம்மால் எப்போதுமே பிசாசை எதிர்க்க முடியாது. முதலில் நாம் தேவனிடம் பணிய வேண்டும். பிறகு எதிரி நம்மை விட்டு ஓடிப்போவான். கிறிஸ்துவின் விசுவாசிகள் என்ற முறையில் எதிரியை எதிர்கொள்ளும் வல்லமையும் அதிகாரமும் நமக்கு உள்ளது. நாம் தேவனின் பங்குதாரர்கள். அவர் பங்கை நாம் செய்ய முடியாது, நமது பங்கையும் அவர் செய்ய மாட்டார். இதை நான் உறுதியாக உங்களுக்கு சொல்வேன். அவருடன் இணைந்து நாம் செயல்படுவதையே அவர் விரும்புவார் என்று வேதம் சொல்கிறது.
இந்த ஊழியத்தை உலகமெங்கும் சாத்தியமாக்கும் நண்பர்களுக்கும் பங்காளர்களுக்கும் எங்களது நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவிக்கிறோம். ஒன்றாய் இணைந்து நாம் பசியுள்ளவர்களை போஷித்து உடைகளை கொடுத்து தேசங்களுக்கு சுவிசேஷத்தை சொல்லி வருகிறோம். எங்களை தொடர்பு கொண்டு www.jmmindia.org உங்கள் ஜெபத் தேவைகள் மற்றும் எங்களின் வெளியீடுகள் பற்றி அறிந்து ஜாய்ஸ் அவர்கள் நிகழ்ச்சிகளை அறிந்து எங்களோடு இணைந்து தேவ அன்பை உலகிற்கு பரவச் செய்யுங்கள்.
அடுத்து வரும் நிகழ்ச்சியானது Joyce Meyer ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.